ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் விக்ரம் சார் நடிப்பில் வெளியான வீரதீர சூரன் திரைப்படம் பதினாறாவது நாளில் தமிழகத்தில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும், பதினாறாவது நாள் முடிவில் இதுவரையும் தமிழகத்தில் மொத்தமாக எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீரதீர சூரன் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கலெக்ஷன் வந்து பண்ணியிருக்குது. இதுவரையும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி குட் பேட் அக்லி மற்றும் வீரதீர சூரன் இந்த இரண்டு திரைப்படத்தில் உங்களுடைய ஃபேவரட் திரைப்படம் எது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இந்த இரண்டு திரைப்படத்திற்குமே ஐந்துக்கு நீங்கள் எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, வீரதீர சூரன் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள் முடிவில் தமிழகத்தில் மட்டுமே முப்பத்தி ஒன்பது கோடியே பதினஞ்சு லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணி இருந்தது. இந்த ஒரு நிலையில பதினாறாவது நாளில் தமிழகத்தில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி இரண்டு ஷோ போட்டிருக்கிறாங்க. நான்காயிரத்து தொள்ளாயிரத்து இரண்டு டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் ஏழு லட்சத்து பன்னெண்டாயிரம் வரையும் கலெக்ஷன் இருக்குது. மொத்தமாக இதுவரையும் பதினாறாவது நாள் முடிவில் தமிழகத்தில் மட்டுமே முப்பத்தி ஒன்பது கோடியே இருபத்தி மூணு லட்சம் வரையும் கலெக்ஷன் இருக்குது. அடுத்தடுத்து எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது கோடி பக்கத்தில் தமிழகத்தில் மட்டுமே கலெக்ஷன் இருக்குது. ஸோ அடுத்த வீடியோவில் வேர்ல்டு வைடாக எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றக்கான வீடியோ அடுத்தடுத்து வந்துட்டே இருக்கேன். இதையெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஓகே அன்பா, thank you.